Hello everyone, welcome to level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஜூன் ஒன்றாம் தேதியான இன்று அமலுக்கு வரக்கூடிய புதிய விதிகள் மற்றும் நடைமுறைகளை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் லெவல் டூ கிளவருங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். முதல் அறிவிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓட்டுநர் உரிமத்துக்கான விதிமுறைகள் அப்படின்னு சொல்லிட்டு அதில் சில மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. இன்று முதல் ஓட்டுநர் உரிமம் பெற ஆர்டிஓ அலுவலகத்திற்கு செல்வதற்கு பதிலாக அங்கீகரிக்கப்பட்ட தனியார் ஓட்டுநர் நிறுவனங்களில் மக்கள் ஓட்டுநர் சோதனைகளை மேற்கொள்ள முடியும் என்றும், மேலும் ஓட்டுநர் உரிம தகுதிக்கான சான்றிதழ்களை இனி தனியார் ஓட்டுநர் நிறுவனங்களை வழங்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஓட்டுநர் உரிமம் பெற, அதாவது லைசன்ஸ் பெறத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தனியார் ஓட்டுநர் நிறுவனங்கள்லேயே போயிட்டு அங்கே சோதனை மேற்கொள்ள முடியும், இனிமேல் ஆர்டிஓ ஆஃபீஸ் போக தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த தனியார் ஓட்டுநர் பயிற்சி பள்ளியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தகுதிக்கான சான்றிதழ் கொடுத்துருவாங்க. அந்த சான்றிதழை நீங்கள் அதுக்கப்புறம் ஆர்டிஓ ஆஃபீஸ் கொண்டு போயிட்டு கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து லைசன்ஸ் கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஸோ இதுதான் இந்த அறிவிப்பு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தமிழக போக்குவரத்து காவல்துறை ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இன்று முதல் பதினெட்டு வயது நிரம்பாதவர்கள் வாகனம் ஓட்டி பிடிபட்டால் அவர் ஓட்டிய வாகனத்தின் ஆர்சியை உடனடியாக ரத்து செய்யப்படும் என்றும், பிடிப்பட்ட அந்த சிறாருக்கு இருபத்தி ஐந்தாயிரம் அபராதம் விதிக்கப்படும் என்றும், மேலும் அவருக்கு இருபத்தி ஐந்து வயது ஆகும் வரை ஓட்டுநர் உரிமம் வழங்கப்படாது எனவும் தமிழக போக்குவரத்து காவல்துறை அறிவித்துள்ளது. ஸோ பதினெட்டு வயது குறைவாக இருக்கக்கூடியவங்க வந்து டூ வீலர் அல்லது கார் ஓட்டினாங்க, எதனாலுமே எந்த வாகனம் ஓட்டினாலுமே அவங்களோட ஆர்சி, அதாவது அவங்க ஓட்டக்கூடிய ஆர்சி பார்த்தீங்க அப்படின்னா ரத்து செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக அந்த ஓட்டக்கூடியவங்க பதினெட்டு வயது கம்மியாக இருக்கிறவங்க ஓட்டக்கூடியவங்க பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு இருபத்தைந்தாயிரம் அபராதம் விதிக்கப்படும். மேலும் அவங்க இருபத்தைந்து வயது ஆகும் வரை அவங்களுக்கு வந்து லைசன்ஸ் ப்ரொவைட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வாகனங்கள் அகற்றம் மற்றும் அபராத தொகை உயர்வு அப்படின்னு சொல்கிறாங்க. வாகனங்கள் அகற்றம் அப்படின்னா ஒரு ஒம்பது லட்சம் பழைய அரசு வாகனங்களை படிப்படியாக வெளியேற்றுவதன் மூலம் மாசு கட்டுப்பாட்டை குறைப்பதற்காக பார்த்தீங்க அப்படின்னா இந்த புதிய விதிமுறைகள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதிவேக வாகனம் ஓட்டினால் அபராதம் ஆயிரம் முதல் இரண்டாயிரம் வரை இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் வந்து வேகமாக வாகனங்கள் ஓட்டுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரெண்டாயிரம் வரைக்கும் ஃபைன் கட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வங்கி விடுமுறை நாட்கள் அப்படிங்கிறாங்க. இந்திய ரிசர்வ் வங்கியின் அறிவிப்பின்படி பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் மாதத்தில் மொத்தம் இரண்டாவது மற்றும் நான்காவது சனிக்கிழமை இதெல்லாமே வருது. சனி ஞாயிறு போக பார்த்தீங்க அப்படின்னா ராஜ சங்கராத்திரி, ஈத் உல்லா அதா இந்த மாதிரி லீவெல்லாம் வரங்காட்டி பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு பத்து நாள் வந்து ஜூன் மாதத்தில் மட்டும் விடுமுறை வரப்போகுது. ஸோ அதனால் நீங்கள் வந்து அதை பண பரிவர்த்தனைகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா முன்கூட்டியே கவனித்து பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டை புதுப்பித்தல். உங்கள் ஆதார் அட்டையை புதுப்பிக்க திட்டமிட்டு அப்படின்னா கண்டிப்பாக வந்து, அதாவது ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு நீங்கள் ஆதார் எடுத்து அப்படின்னா கம்பல்சரி உங்களோட ஆதார் கார்டை வந்து அப்டேட் செய்யணும். அப்டேட் செய்யறதுக்கான காலக்கெடு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஜூன் பதினாலாம் தேதி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதாவது இன்றைக்கி ஜூன் ஒன்றாம் தேதியிலேருந்து பதினாலாம் தேதி வரைக்கும் நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே பண்ணிக்கலாம். ஸோ ஆன்லைன் மூலமாக பண்ணிங்கன்னா ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான். சப்போஸ் நீங்கள் அதுவே வந்து பதினாலாம் தேதிக்கு மேலே பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அது ஆன்லைனில் பண்ண முடியாது, எல்லாமே ஆஃப்லைனில் தான் பண்ண முடியும். ஆதார் சேவை மையம் போயிட்டு தான் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி பண்ணீங்க அப்படின்னா கம்பல்சரி ஐம்பது ரூபா நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த பதினாலு நாட்களுக்குள்ளே நீங்கள் ஆன்லைன்லேயே வீட்டில் இருந்தபடியே மொபைல் மூலமாக கூட அப்டேட் பண்ணிக்கலாம் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சிலிண்டர் விலையில் மாற்றம். எல்பிஜி சிலிண்டர் விலை ஒவ்வொரு மாதமும் முதல் தேதி மாற்றியமைக்கப்படுகிறது. ஜூன் ஒன்றாம் தேதியான இன்று புதிய கேஸ் சிலிண்டர் விலையை நிர்ணயிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா மே மாதத்துலேயே வணிக சிலிண்டரோட விலையை வந்து குறைச்சிருக்காங்க. ஸோ ஜூன் மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மக்களவைத் தேர்தலுக்கான ரிசல்ட் இது எல்லாமே வரப்போகுது. ஸோ இதை ஒட்டி பார்த்தீங்க அப்படின்னா பெட்ரோல் மற்றும் டீசல் விலை, அது போக சிலிண்டர் விலையில் கண்டிப்பாக மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பேன் மற்றும் ஆதாரை வந்து நேற்று வரைக்கும் இணைக்கலை அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே இணைக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் இன்னையிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா வரி பிடித்தம் செய்வோருக்கு அதிகமாக வரி பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வருமானத்துறையிலேருந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இன்கம் டேக்ஸ் பேயராக இருந்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் நீங்கள் இணைக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் இன்னையிலிருந்து உங்களுக்கான வரி பிடித்தம் அதிகமாக பிடித்தம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வருமான வரித்துறையிலேருந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளில் ஆதார் பதிவு. ஸோ இனிமேல் பள்ளிகள்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் பதிவு நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு ஒரு சூப்பரான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தோட பேர் பார்த்தீங்கன்னா பயிலும் பள்ளியிலேயே ஆதார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிறப்பு முன்னெடுப்பு வந்து வரும் கல்வியாண்டு முதல் தொடங்குறாங்க. அது ஜூன் பத்தாம் தேதியிலிருந்து இது வந்து தொடங்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்கூல் எப்போ ரீஓப்பன் ஆகுதோ அன்னையிலிருந்தே பார்த்தீங்கன்னா இந்த பயிலும் பள்ளியிலேயே ஆதார் பதிவு அப்படிங்கிற இந்த சிறப்பு திட்டம் செயலாக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தனியார் மற்றும் அரசு எல்லா ஸ்கூல்லையுமே பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் வந்து செயல்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தொண்டு நிறுவனங்கள் நடத்தும் பள்ளிகளுக்கும் மதிய உணவு திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஜூன் ஒன்றாம் தேதி முதல், அதாவது இன்னையிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா தொண்டு நிறுவனங்களில் நூற்றி எழுபத்தைந்து சிறப்பு பள்ளிகள் பயிலும் மாற்றுத்திறனுடைய குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா இன்னையிலிருந்து மதிய உணவு திட்டம் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு ஒரு சூப்பரான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு மற்றும் பாமாயில ரேஷனில் விடுபட்டோர் வாங்கி கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மே மாதத்திற்கு உண்டான துவரம்பருப்பும் மற்றும் பாமாயில இது வரைக்கும் நீங்கள் வாங்கலை அப்படின்னா ஸோ ஜூன் எட்டாம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். முதல் வாரம், அதாவது ஜூன் முதல் வாரத்துக்குள்ளே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு வந்து அரசாணை ஒன்று பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.